எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் நான்கில் வந்து நம்ம கேட்டோம். எல்லாரும் பூம்பார்க்கில் இருந்தாங்க. கேர்ள்ஸ் வந்திருக்காங்க பாரு, பாய்ஸ் வந்திருக்காங்க பாரு அப்படின்னுலாம் பேசிக்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தரையும் பார்த்துக்கிட்டாங்க. பாகம் ஐந்தில் வந்து இனி என்ன அப்படிங்கிறத நாம் கேட்போம். அவளும் கவிதையும் டூ. நன்றி. நரேந்திரனும் நரேந்திரன் நண்பர்களும் வந்துட்டுருக்காங்க தாத்தா பாட்டிக்கிட்ட. அப்போ சகுந்தலா பார்க்குறா. கூட இருக்கும் தோழி சொன்னாங்க, ஏ அங்கே பாருப்பா, நரேந்திரனும் நரேந்திரன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சகுந்தலா போய் மரத்துக்கு அந்த பக்கம் நிற்கிறா. தோழி கேட்குறாங்க, சகுந்தலை ஏன் நீ அங்கிருந்து இங்கே வந்துட்ட, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு இன்னொரு தோழி, ஏ தெரியாதா உனக்கு, அவ தான் சின்ன வயசுலேருந்தே அவங்க மாமாவை பார்க்க மாட்டாள்ல. மாமாவா? ஏய் நரேந்திரன் தான் சொல்கிறேன். அதுவும் சரிதான், ஏன் இவ்வளோ நாள் இப்படியே பண்ணிட்டு இருக்க, படிப்பு முடிஞ்சிருச்சு, இனியாவது அவன்கிட்ட பேசலாம்ல, பாவம் நரேந்திரன் அப்படின்னு சொல்ல, ஏய் பேசாம இருங்கப்பா அமைதியா அப்படின்னு சகுந்தலை சொல்ல, நரேந்திரன், தாத்தா அப்பத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னை ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கினான். கூட இருக்கும் நண்பர்களும் தாத்தா பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. என்னடா பசங்களா எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம், நீங்களுமா வந்திருக்கீங்க, எங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அச்சுச்சோ தாத்தா நீங்கள் வர்றதா எங்களுக்கே தெரியாது, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அதுக்கு தாத்தா சரிப்பா சரிப்பா, அங்கே பாரு உன் நண்பர்கள் தோழியெல்லாம் அங்கே இருக்காங்கல்ல, போய் பேசிட்டு வாங்கப்பா, நம்ம எல்லாம் அப்போ ஒன்றா சாப்பிடுவோம் அப்படின்னு தாத்தா சொன்னார். அதுக்கு எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா கூடி பேசுறதுக்கு போனாங்க. தோழி சகுந்தலா, உங்க நரேந்திர மாமா வரான் வரான் இங்கே தான் வரான், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஏய் அவன் ஏண்டி இங்கே வரான், எதுக்குடி வரணும், நான் தான் அவனை பார்க்க மாட்டேன்ல. ஏய் எவ்வளோ நாளைக்கு தாண்டி பார்க்காம இருப்ப, பாவம்ல, பார்த்து ரெண்டு வார்த்தை பேசு, வா வா வந்து பேசு வா அப்படின்னு தோழிகளெல்லாம் கையை பிடிச்சி இழுத்தாங்க. அப்பா நரேந்திரன், ஏய் நிறுத்துங்கப்பா, ஏப்பாப்பா சகுந்தலைய வற்புறுத்துறீங்க, என்னை சகுந்தலை பார்க்கவும் வேண்டாம் பேசவும் வேண்டாம், அவ அவங்க அப்பா சொல்றத கடைபிடிச்சு நிக்கிறாள்ல, அவளை ஏன் தொந்தரவு பண்ணணும், நாம இங்க பேசி சிரிச்சு சந்தோஷமா எல்லாரும் சாப்பிட்டு போறதுக்கு தான் வந்தோம், யாரையும் புண்படுத்த வேண்டாம், அதுலயும் சகுந்தலை புண்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஆஹா பாரா அங்கெல்லாம் இங்க இருக்கோம், நீங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்ல தோழிகள், சப்போர்ட்டெல்லாம் இல்லை அப்படியெல்லாம் இல்லை, ஏ ஏ ஏ போதும் போதும் அப்படின்னு பசங்கெல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. எல்லாரும் கலகலன்னு பேசி சிரிக்கும்போது சகுந்தலா தன் தோழிக்கிட்ட சொல்லி கேட்குறா, ஏ ஏதாவது கவிதை சொல்ல சொல்லு அப்படின்னு. ஏ என்னப்பா உனக்கு இதே வேலையா போச்சு சின்ன வயசுல இருந்து கவிதை சொல்லு கவிதை சொல்லுன்னு. அப்பா நரேந்திரா, ஐயா கவிஞரே, உங்க சகுந்தலை கவிதை கேட்குறாங்க, கவிதை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் எந்த மாதிரி கவிதை வேணுமா அப்படின்னு கேட்க, ஏய் என்ன மாதிரி கவிதை வேணும்னு கேட்குறாருப்பா கவிஞர், சொல்லுப்பா அப்படின்னு தோழிகளெல்லாம் சொல்ல, சகுந்தலை அது ஒரு கவிஞன் தன்னைத்தானே தன்னைய பற்றி பேசிக்கிற மாதிரி ஒரு சாதாரணமான கவிதை சொல்ல சொல்லே அப்படின்னு சொல்ல, ஓ சகுந்தலைக்கு சிம்பிளாக கவிதை சொல்கிறதான், அது அவங்க மாமனை பற்றி அவரே சொல்லணுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஏய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு, என்ன கவிஞர் காது கேட்டுச்சா உங்களுக்கு, உங்களை பற்றி நீங்களே சொல்லிக்கிற மாதிரி சொல்கிறதான், சொல்லுங்க பார்க்கலாம். அது எப்படி உடனே சொல்ல முடியுமா, அவர் யோசிச்சு சிந்திச்சு நாளைக்கு சொல்லுவார் அப்படின்னு தோழிகளெல்லாம் சொல்ல, அதுக்கு நரேந்திரன் நான் எதுக்கு யோசிக்கணும், இதோ இப்பவே சொல்கிறேன் பாரு அப்படின்னு கவிதை சொல்ல ஆரம்பிக்கிறான் நரேந்திரன். சொல்லிடவோ கவிதை சொல்லிவிடவோ, உன் விழிதீட்டிய அஞ்சனத்தில் என் நெஞ்சத்தில் உன்னை கவிதீட்டவோ, பாரதிதாசன் கண்ணதாசன் சேர்ந்து கவிதை பாடும் கலவை கவிஞன் தானம்மா, சொல்லிடவோ கவிதை கவிஞன் நான் என்று சொல்லிவிடவோ.
கவிதை சொல்லி முடிக்க எல்லோரும் அப்படியே அமைதியா நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் கை தட்டினாங்க. கை தட்டினதுக்கு பிறகு தாத்தா, ஏய் கவிதை நல்லா இருக்குப்பா, சாதாரணமாக சிம்பிளா சூப்பராக சொல்லிட்ட, உடனே சொல்லிட்ட, அதுவும் அந்த உடனே சொன்ன பார்த்தியா, அதுதான் சூப்பர் அப்படின்னு தாத்தா சொன்னாரு. பாட்டியும் வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கைதட்டி பாராட்டிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சோம். அப்போ தோழிகள்லாம் சொன்னாங்க, ஆமா சின்ன வயசுல உனக்கு தூக்கம் வரலன்னு ஒரு பாட்டு பாடுனாப்லையா, ஏன் நரேந்திரா இப்ப அந்த பாட்டு பாடுனா நாங்கெல்லாம் கேட்போம்ல அப்படின்னு சொல்ல நரேந்திரனும் பாட பாடி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு சாப்பிட்டு சாயங்காலம் ஆனதும் எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு. விடிய காலை விடிகின்றது. வைரநாதன் அவங்க வீட்டுக்கு கணக்கு புள்ள வந்திருந்தாரு. கூப்பிடுறாரு, வைரநாதண்ணா, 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 கொஞ்சம் வாங்களே வெளியே அப்படின்னு சொல்ல அவரும் வந்தாரு. பின்னாடியே நரேந்திரனும் வர, என்னங்க கணக்கு புள்ள இந்த நேரத்துல இங்கே வந்திருக்கீங்க, என்னாச்சு, அது காலங்காத்தாலேயே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு கணக்கு புள்ள சொல்றாரு, பெரியவரு பெரிய ஐயா ட்ரங்கால் வந்துச்சு ஐயாவுக்கு, தேட்டரில் ஏதோ ப்ராப்ளமா, உன்னை வந்து பார்க்க சொன்னாரு தேட்டரு முதலாளிய அப்படின்னு சொல்ல, அப்படியா தேட்டர் முதலாளி நேற்று சாயங்காலம் தானே பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அது என்னன்னு தெரியல, இப்போதான் ட்ரங்கால் வந்துச்சு, என்னை கையோட உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட சொன்னார், ரெடியாக இருக்கு வண்டி, போகலாமா அப்படின்னு கேட்க, ம் போகலாம், வரேன் வரேன், ஆனால் தங்கால மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், அப்பா அப்பா நானும் கூட வரனே அப்படின்னு சொன்னான். சரிப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தங்காளம்மாட்ட சொல்லிட்டு எல்லாரும் வண்டியில் போனாங்க. வாப்பா வைரநாதா வா வா, ஏங்க நேற்று சாயந்தரம் வந்தல்ல, எதா இருந்தாலும் நேற்று சொல்லியிருக்கலாம்ல, காலங்காத்தால பாருங்க அப்படின்னு வைரநாதன் சொல்ல, அதுக்கு தேட்டர் முதலாளி, எனக்கு விஷயமே இப்போ காலையில தான்ப்பா தெரியும், நான் நாலு மணிக்கு ப்ரெஷ் ஆஃபீஸு போய் பார்த்தா ஏன் கேட்குறாதைய அப்படின்னு சலிச்சுக்கிட்டாரு. அப்படி என்னதாங்க உங்களுக்கு தேட்டரில் மிஷின் எதுவும் ஓடலையா, பிக்சர் எதுவும் வரலையா அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு தேட்டர் முதலாளி, அதெல்லாம் இல்லைப்பா, இப்போ கதாநாயகியோடைய புகைப்படம் வந்துருச்சு, அதை போஸ்ட் போடணும், பிரிண்ட் போட போனால் பிரிண்டிங் மிஷினு ரிப்பேர் ஆகிடுச்சான், இனி அசலூரில் போய் தான் ரெடி பண்ணிட்டு வரணும் அப்படின்னு தேட்டருக்காரு சொல்ல, அது இப்போதைக்கு முடியாது, இன்னைக்கு சாயந்தரமே அந்த போஸ்டை நான் போடணும், தேட்டர் முன்னாடி கட்டணும், என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு, அதுதான் சரி நீ ஏதாவது சொல்லுவியேன்னு உன்னை வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு தேட்டர் முதலாளி சொல்ல, அதுக்கு ஏங்க அச்சகமே ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு வைரநாதனும் சொல்ல, கொஞ்ச நேரம் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்தது. நரேந்திரன் அதை கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்பா, ஐயா, நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நான் ஒரு யோசனை சொல்லலாமா உங்க அனுமதியோட அப்படின்னு கேட்க, ஏப்பா நீ ஏன் சின்ன பையன் படிச்சுக்கிட்டு இருக்கிற, இப்பதான் முடிச்சிருக்க, கல்லூரி தான் அடுத்தது போகணும், நீ என்ன சொல்ல போற அப்படின்னு தேட்டர் முதலாளி கேட்க, அதுக்கு நரேந்திரன், என்னால் நிச்சயமா உங்களுடைய இது என்ன சரி பண்ண முடியும் என்னால், எப்பா அச்சக மிஷினா சரி பண்ண போற அப்படின்னு கேட்க முதலாளி, இல்லைங்க நீங்கள் அந்த புகைப்படத்தை என்கிட்ட கொடுங்க, நான் அதை அச்ச அசலாக அப்படியே வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்ல, பா இது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற டிராயிங்னு நினச்சிக்காத, இது சினிமா போஸ்ட்டு, அதை பற்றி உனக்கு என்ன தெரியும், என்னென்ன விஷயம் இருக்கு தெரியுமா அப்படின்னு தேட்டர் முதலாளி சொல்ல, அதுக்கு கணக்கு புள்ள எதுக்கும் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு தேட்டர் முதலாளி, ஏப்பா முயற்சி பண்ற நேரமா இது, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நான் போஸ்ட் போடணும், அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க அப்படின்னாரு. அதுக்கு நரேந்திரன், என்னால் நிச்சயமா முடியுங்க, என்னால் போஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும், நீங்கள் எத்தனை இன்ச்சு எத்தனை மெஷர்மெண்ட்டு எத்தனை அளவு என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அப்படியே கச்சிதமாக என்னால் செஞ்சு தர முடியும் அப்படின்னு நரேந்திர சொல்ல, எல்லாம் ஒருவருக்கொருவர் பார்த்துட்டு முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ வைரநாதன் கேட்டாரு, ஏப்பா என்னப்பா சொல்ற இதெல்லாம் அப்படின்னு. அப்பா அடிக்கடி உங்க கூட நான் தேட்டருக்கு வரும்போது அவர் செய்வார் பாரு ராஜேந்திரண்ணா, அதை நான் பார்த்துருக்கேன், அது போக எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு, ஐடியாவெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்ல, எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு நிக்க, அதுக்கப்புறம் கணக்கு புள்ள தேட்டர் முதலாளி கிட்ட பேசினாரு. ஐயா, நரேந்திரன் தான் இவ்வளோ தூரம் சொல்றான்ல, இவ்வளோ மன உறுதியா சொல்லும்போது நாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தேட்டர் முதலாளி, ஏதோ பண்ணுங்க, ஆனா எனக்கு சாயந்தரமெல்லாம் போஸ்ட் ரெடி ஆகிடணும், போஸ்ட் மட்டும் ரெடி ஆகல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாரு. அதுக்கப்புறம் கணக்கு புள்ள வந்து நின்று பார்த்துட்டு, நரேந்திரா பாத்தியா, இனி உன் கையில தான் இருக்கு, வார்த்தை சொல்றது பெரிய விஷயம் இல்ல, உன் திறமையில நீ காட்டுறதான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், முடியுங்க, என்னால முடியும், நான் உடனே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், ஆனா எனக்கு பொருளாதாரம் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு கணக்கு புள்ள, இந்த போஸ்டை மட்டும் நீ ரெடி பண்ணிட்ட, அச்சீவ் பண்ணிட்டேனா நீ அடுத்த கல்லூரிக்கு படிக்கிற ஃபீஸு நான் தான் கட்டுவேன், சரியா அப்படின்னு அவரு சொல்ல, அவனும் மிகவும் சந்தோஷப்பட்டு சரிங்கன்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அவளும் கவிதையும் பாகம் ஆறில் நாம் கேட்போம். நன்றி.